அனைவருக்கும் வணக்கம். சென்னை திருவொற்றியூரில் அருள்மிகு பட்டினத்தடிகளாரின் ஜீவாலயத்திற்கு அருகில் அமைந்துள்ள ஞான சர்க்குருநாதர் மௌனகுரு வேதாந்த சுவாமிகளின் ஜீவசமாதி பீடத்தில் சுவாமிகளின் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு மகா குரு பூஜை விழா இன்றைய தினம் பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. தற்போது சுவாமிகளின் ஜீவாலயத்தை தரிசிப்போம். ஓம் சத்குருவே சரணம்.
திருவொற்றியூர் பட்டினத்தாரின் ஜீவ ஆலயத்திற்கு அருகிலேயே மௌனகுரு வேதாந்த சுவாமிகளுடைய ஜீவாலயம் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டு இருக்கோம். இது ஒரு கம்பெனிக்குள்ளே இருக்கு. ஓம் சர்க்குரு மௌனகுரு வேதாந்த சுவாமிகளே போதும். ஓம் சர்க்குருவே சரணம்.
சத்குருநாதர் மௌனகுரு வேதாந்த சுவாமிகளின் ஜீவசமாதி பீடம் இது.
ஓம் மௌனகுரு வேதாந்த சுவாமி.
இந்த திருவறை வேதாந்த மௌனகுரு சுவாமிகள் தனித்திருந்து தவம் புரிந்த திருவறையாகும். இங்கு சுவாமிகளால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட வேல் இன்றளவும் பூஜிக்கப்பட்டு வருகின்றது.
திருக்குறள், பட்டினத்தாரின் பொன்மொழிகள், திருமூல நாயனார் திருமந்திரம் போன்றவை வேதாந்த சுவாமிகளின் ஜீவாலயத்தில் கல்வெட்டுகளாக பொறிக்கப்பட்டுள்ளன. திருவருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க அடிகளாரின் வழியில் ஞான மார்க்கத்தில் சன்மார்க்கத்தில் விளங்கியவர் மௌனகுரு வேதாந்த சுவாமிகள்.